திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கருப்பையா வயலில் இறங்கி விவசாய வேலை செய்து வரும் பெண்களிடம் வாக்குகளை கேட்டு பிரச்சாரம் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் பெரியதம்பி உடையான்பட்டி, அண்டக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சாலையில் சென்றபோது தனது வாகனத்தை நிறுத்திய கருப்பையா திடீரென்று வயலில் இறங்கி விவசாய கூலி வேலை செய்து வரும் பெண்களை சந்தித்து வாக்கு கேட்டார். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் என்பதால் விவசாயிகளின் கஷ்டம் எனக்கும் தெரியும் என்றும் விவசாயிகள் பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்றும் கூறினார்.
உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளை, எப்போதும் உங்களோடு இருக்கிறவன், நீங்கள் என்ன வேணும்னாலும் கேட்ட உடனே ஒடியாந்து பார்க்குற புள்ள, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ரெட்டலையில் ஜெயிக்க வைக்கணும். யார் வேணாலும் வருவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க, சொல்கிறதோடு போயிடுவாங்க. உங்கள் புள்ளனா அப்படி கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் என்னை சந்திக்கலாம், எந்த குறைகள் வேணாலும் என்னட்ட சொல்லலாம். என்னால் முடிந்த குறைகளை உடனடியாக அந்த குறைகளை நிவர்த்தி செய்வேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.